ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஓம் நம் குருவே நமக்கு என்றும் துணை. அனைவருக்கும் அகோரகாளி உபாசகர் ஆர் நடராஜனின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் அஞ்சனமை. இந்த விநாயகர் அஞ்சனமை எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து கொஞ்சம் சுருக்கமாக பார்க்குறோம். சரிங்களா? இது என்றைக்கு ஆரம்பிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமாவாசை அன்னைக்கு தான் நம்ம வந்து ஆரம்பிக்கணும். அல்லது வளர்பிறை சதுர்த்தி திதியில் நம்ம வந்து இந்த மையை வந்து அரைக்க ஆரம்பிக்கலாம். இந்த மையை அரைச்சா என்னென்னலாம் பயன், இந்த மையை அரைச்சி நம்ம வச்சுக்கிட்டதுனால என்னென்னலாம் நமக்கு வந்து பயன் கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, விநாயகர் உபாசனை செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா விநாயகர் வந்து சீக்கிரம் வந்து நமக்கு வந்து சித்தியாகுவாங்க. அதாவது முதல் முதல் கடவுள் அப்படின்னு பார்த்தா விநாயகர் தான். அந்த விநாயகர் நம்ம வசிகம் பண்ணாலே அனைத்து தெய்வங்களையும் ரொம்ப லேசாக நம்ம வந்து வசியம் பண்ணிடலாம். அதற்கு விநாயகர் வசியமாகிறதற்கு ஒரு மை இருக்குது அப்படின்னா இந்த அஞ்சன மை தான். இந்த அஞ்சன மையை நம்ம எந்திரத்துலேயோ அல்லது நம்ம அந்த உபாசனை காலம்போது நம்ம நெற்றியில் திலகமிட்டோ நம்ம அந்த மந்திர உச்சாடனங்கள் செய்யும்போது பார்த்திங்கன்னா அந்த மந்திரங்களை நம்ம வந்து உரு ஏற்றும் போது பார்த்திங்கன்னா விநாயகர் வந்து சீக்கிரம் வந்து நமக்கு வந்து காட்சி கொடுப்பார். விநாயகர் வசியமான பின்பு விநாயகர் வசியம் ஆயிடுச்சு அப்படின்னாலே நமக்கு வந்து எல்லா தெய்வத்தையும் வந்து ரொம்ப லேசாக வந்து நம்ம வந்து வசியம் செஞ்சிடலாம். அது மட்டுமல்ல, இன்னும் நிறைய இருக்குது. உங்களுக்கு வந்து வசிய வித்தைகள் அனைத்துமே கை கொடுக்கும். நீங்கள் நினச்சி போன காரியங்கள் அனைத்துமே வெற்றியாகும். ஒரு காரியத்துக்கு போகிறோம், தடையாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த தடை எல்லாமே வெற்றியை பார்க்க முடியும். தடைகள் அகன்று வெற்றியை வந்து நம்ம வந்து பார்க்க முடியும் கண்கூடாக. அந்த அளவுக்கு வந்து இந்த விநாயகர் அஞ்சனமையோட மகிமை வந்து பவர்ஃபுல்லானது இந்த விநாயகர் அஞ்சனம். அது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ வந்து நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது வெள்ளருக்கு வேர் கிழக்கு அல்லது வடக்கு போகும் வேரை நம்ம வந்து முறைப்படி காப்பு கட்டி எடுக்கணும்.
காப்பு கட்டி எடுக்கணும். முறைப்படி எப்படி முறைப்படினா என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூலிகைக்கு உண்டான சாப நிவர்த்தி கொடுத்து, பலி கொடுத்து, எலுமிச்சம்பழம் பலி கொடுத்து காப்பு கட்டி அதுக்கப்புறம் தான் அந்த வேரை வந்து நம்ம வந்து எடுக்கணும். அந்த வேரை நிழலில் நம்ம வந்து கொஞ்ச நாள் வந்து காய வைக்கணும். காய வச்சு முடித்தோடனே அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அமாவாசை அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சை கற்பூரம் போட்டு அந்த வேரை வந்து நல்லா கறியாக்கிறணும். சித்தாமனுக்கு எண்ணெய் விட்டு அந்த கறியை வந்து நல்லா கல்வத்தில் போட்டு சித்தாமனுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து அரைக்கணும். அரைக்கும் போது பார்த்திங்கன்னா எங்கேயும் எந்திரிச்சு போகக்கூடாது. விநாயகர் மந்திரம் மட்டும்தான் சொல்லணும். அப்படி இல்லை எனக்கு வந்து விநாயகர் வசிய மந்திரம் தெரியாது அப்படிங்கிறவங்க வந்து இந்த மையுக்குண்டான மந்திரத்தையாவது நம்ம வந்து சொல்லிக்கிட்டே தான் அரைக்கணும். அது எவ்வளோ நேரம் அரைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாமம் வந்து அரைக்கணும். ஒரு ஜாமம் அரைச்சாலே போதுமானது. அந்த அரைச்சி எடுத்து வச்சு அதை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரைக்கணும். அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா அது கூட சேர்ந்து ஏரிலிஞ்சல் தைலம் அப்படின்னு வந்து நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா தெரியும், கிடைக்கும். அந்த தைலம் விட்டு அரைக்கலாம். அது கூட சேர்ந்திங்கன்னா அது கூட ஜவ்வாது, அரகஜா, புனுகு இதெல்லாம் சேர்த்து அரைக்கணும். இதை வந்து விடாமல் ஒரு பக்கமும் எந்திக்கக்கூடாது, தண்ணி கூட குடிக்கக்கூடாது, வேறு பக்கம் எந்த சிந்தனைகளும் இருக்கக்கூடாது. பயபக்தியோட கிழக்கு முகமாக பார்த்து உட்காந்து இந்த மையானது வந்து அரைக்கணும். அரைச்சி முடிச்சுட்டு அந்த மையை எடுத்து ஒரு பாத்திரத்தில், காப்பர் பாத்திரம், அந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சு விநாயகர் பிடிச்சி விநாயகருக்கு முன்னாடி ஒரு படையல் போடணும். அந்த விநாயகருக்கு முன்னாடி என்ன படையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு உகந்த படையல் அவல் பொரி, கடலை, அச்சு வெல்லம், கொலக்கட்டை, பொங்கல், ஒரு ஸ்வீட்டு, லட்டு கூட வைக்கலாம், ஒன்றும் தப்பே இல்லை. அதெல்லாம் வச்சு அருகம்புல் வச்சு இந்த மையம் வச்சு இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 உரு கொடுத்தா அந்த மைய்க்கு இந்த உரு வந்து அந்த மைய்க்கு இந்த மந்திர உரு வந்து ஏறிடும். அதுக்கப்புறம் இந்த மையை நீங்கள் வச்சு நீங்கள் எங்கே போனாலும் சரி, விநாயகரும் அருளும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அது போக மட்டும் இல்லாமல் எவ்வளோ பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இந்த மையை வந்து நம்ம வந்து நெத்தியில் வச்சுட்டு போனாலே அந்த பிரச்சனைகள் அனைத்துமே காணாமல் போயிடும்.
தொழில் வசியம் வேணுமா, இந்த மையவே வச்சுக்கலாம். கணவன் மனைவி பிரச்சனையா, இந்த மையவே வச்சுக்கலாம். அது போக மட்டும் இல்லாமல் விநாயகர் சித்தி ஆகணுமா, இந்த மையவே நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ இந்த ஒரு மை வந்து அனைத்து வகையான வசியங்களுக்கும் செல்லுபடியாகும். அது மட்டும் இல்லாமல் காரிய தடைகள் வந்து அகன்றுவிடும். அவ்வளோ பெரிய மகத்தான மை தான் இந்த விநாயகர் அஞ்சன மை. இந்த அஞ்சன மையை பயன்படுத்தி அனைவரும் விநாயகரின் அருள் பெறுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். என்றும் அகத்தியர் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.